Coimbatore-லேயே வேற எங்கேயுமே பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் பிரைஸ்ல power tools தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி power tools யூஸ் பண்ற ஐட்டம்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வெறும் 8 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது மட்டும் இல்லைங்க, பவர் டூல்ஸ்ல என்னென்ன வெரைட்டிஸ் இருக்கு, என்னென்ன மாதிரிலாம் power tools இருக்கு, எல்லாமே A to Z இந்த வீடியோ ஃபுல்லா கொடுத்துருக்கேன். ஸோ அதனால வீடியோ ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணி பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள பார்க்க. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா red fox tools லொக்கேட் எங்கே பார்த்தீங்கன்னா நஞ்சப்பா ரோட்டில் ஓரியன்ட் ஹார்ட்வேர் பக்கத்தில் நம்ம கடை இருக்குது. red fox tools கடை இருக்குங்க.
சரிங்க, நம்மளுடைய கடையில என்னென்ன மாதிரியான tools ஐட்டம்ஸ்லாம் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
நம்மள்ட்ட எல்லாமே power tools, machineries items, welding machines, garage tools, lift items எல்லாம் பண்ணுறோம். வாங்க நான் ஐட்டமாக உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு எல்லாமே பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது sir grinding machines. Grinding machine பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது நம்மகிட்ட. இத்தனை பிராண்ட் இருக்குது. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபரில் போயிட்டு இருக்கு 750 ருபீஸில்.
வெறும் 250 ரூபா.
வெறும் 750 ரூபாய்க்கு 801 மாடலு, ஹெவி டியூட்டி மிஷின், 850 watts. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவும் 850 வாட்ஸ், இது ஒரு 850 வாட்ஸ் இருக்குது. இதே மாதிரி ஒரு 1000 வாட்ஸ் இருக்குது நம்மகிட்ட. இதே பார்த்தீங்கன்னா 1000 வாட்ஸ் இருக்குது.
ஓ, அதே வேரியன்ட்ல 1000 வாட்ஸ்.
1000 வாட்ஸ். இது வந்து ஸ்பேர் பார்த்தீங்கன்னா சார் டிவால்ட் மாடல் இருக்குங்க, அந்த 801 மாடல்பாங்க. அதோட சூட்டபிள் ஸ்பேர்ஸ் எல்லாமே. இது எல்லாமே ஸ்பேர்ஸ் இங்கே தான் வரணும் கிடையாது, இந்தியாவில் எங்கே வேணால் கிடைக்கும் உங்களுக்கு இந்த ஸ்பேர்ஸ் எல்லாமே.
இல்லை சார், 750 ரூபாய்க்குலாம் கிரைண்டிங்
750 ரூபாய்க்கு இன்னைக்கு ஆர்மேச்சர் ஃபீல்டில் மாற்றினாலே அந்த சார்ஜ் வந்துடும் உங்களுக்கு. மிஷினே அந்த ரேட்டுக்கு வந்துடும் இப்போ ரேட் இன்னைக்கு ரேட்டில். ஆட்டோ பிராண்ட் இருக்குது. இது வந்து 1100 வாட்ஸ் வரும். இது ப்ரீமியம் குவாலிட்டி. இது ஸ்லிம் பாடிம்பாங்க. இது என்னன்னா மிஷின் வால் சேஸ் பண்ணும்போதெல்லாம் பிடிக்க ஈஸியாக இருக்கிறதுனால கை ஒரு கையில் பண்ணுறோம், ஸ்லிம் பாடி டைப் வரும். இது நல்லா ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. 1100 வாட்ஸில் ப்ரீமியம் குவாலிட்டி, 1 இயர் வாரண்டியோட வரும். Star flex and Dura flex and இது டியூரா கோல்டுன்னு இருக்குது. அண்ட் பிராண்டில் பார்த்தீங்கன்னா போஷு, டிவால்ட்டு அண்ட் க்ரஷ். இது க்ரஷ் பார்த்தீங்கன்னா சார் ஜெர்மன் கம்பெனி. இது குவாலிட்டி வந்து எல்லாத்துக்கும் ப்ரீமியமாக இருக்கும். 1 இயர் வாரண்டியோட வரும் இது உங்களுக்கு. இது அதே மாதிரி ஹேண்டி டைப் 830 வாட்ஸ் ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி வரும். ஹெவி டியூட்டியாக இருக்கும். நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா சார் மார்பிள் கட்டர் மிஷின். இது மெயினாக என்ன தெரியும்னா இது ஆசாரி மார்க்க மார்பிள் கட் பண்ணுறவங்க, டைல்ஸ் கட் பண்ணுறவங்க, இது எல்லாத்துக்குமே காமன் ஐட்டம். இது வந்து டூல் மட்டும் மாற்றினா போதும் உங்களுக்கு. பட் எல்லா ஒர்க்கும் நடக்கும். கிரானைட் கட் பண்ணுறதுக்கு, உட் கட் பண்ணுறதுக்கு எல்லாமே நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து auto power brand, full copper machine. இப்போ ஆஃபர் வந்து 1200 ருபீஸ் போயிட்டு இருக்கு சார். இது ஹெவி டியூட்டி மிஷின். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா புல் பாயிண்ட் இருக்குது, அம்பர் இருக்குது, இந்த மாதிரி பிராண்டு போஷ் இருக்குது, கும்மி இருக்குது, எக்ஸ்ட்ரா பவர் இருக்குது, ஸ்டார் ஃபிளெக்ஸ் இருக்குது, பவர் டெக்ஸ் இருக்குது, ஐமேக்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு 5 இன்ச்சு ரெண்டுமே போடுற மாதிரி வரும். பிளேடு 4ம் போட்டுக்கலாம், 5ம் போட்டுக்கலாம். உங்களுக்கு வுட்டுக்கும் பண்ணிக்கலாம், மார்பிள் கட் பண்ணுறதும் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹெவி டியூட்டி மிஷின் மல்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
மல்டி பர்பஸே யூஸ் பண்ண முடியும்.
அது ஹெவியாக இருக்கும்.
ஓகே, இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன ரேட்டு வருது?
ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1250 ஸ்டார்டிங் இருக்குது. இப்போ ஃபுல் காப்பர் மிஷின் இது ஆஃபரில் போயிட்டு இருக்கு.
இந்த
1250 ருபீஸ் இருக்குது ஹெவி டியூட்டி மிஷின். அதே மாதிரி இந்த புல் பாயிண்ட் போய் 1300 இருக்குது. அப்புறம் இந்தியன் கம்பெனி அம்பருங்கிறது இந்தியன் கம்பெனி, ஹெவி டியூட்டி இருக்கும்.
ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 1 இயர் வாரண்டியோட வந்துடும் உங்களுக்கு. இது வந்து நல்ல கம்பெனி ஐட்டம், இது இந்தியன் கம்பெனி, இது அம்பர் கம்பெனிங்கிறது. அதுக்கப்புறம் இன்னும் மல்டி பிராண்டில் என்னோட எல்லாமே இருக்கு. நீங்கள் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார், ஹேமர் ட்ரில்லும்பாங்க, ரோட்டரி ஹேமரும்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு போடுற ஹோல்ஸ் போடுற மிஷின் இதெல்லாம். இது 2-20, 26 அந்த மாதிரி ரெண்டு வெரைட்டிஸ் இருக்கு நம்மகிட்ட. 20 ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 2 ஆப்ஷனில் வரும் உங்களுக்கு. 2 ஆப்ஷன் ட்ரில்லிங்கு ப்ளஸ் ஒரு மெட்டலில் உட்டில் போடுற மாதிரி இருந்தால் அதுவும் போட்டுக்கலாம் அதில். இது ஹேமர். இல்லை இதே பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. எதுக்குன்னா பிரேக்கிங் சிப்பிங்காக. இந்த 3 ஆப்ஷன் ட்ரில்லிங், ஹேமரிங், சிப்பிங் 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது 3 பிட்டு வந்துடும், 5 பிட்ஸும் வந்துடும். சிப்பிங் பிட்டு வந்துடும், அந்த 3 ட்ரில் பிட்டும் வந்துடும் உங்களுக்கு எல்லாமே. இப்போ இது ஒரு பிராண்டு. இந்த மாதிரி பிராண்ட் நிறைய பாருங்க. இந்த மாதிரி போஷு, ஸ்டான்லி, அப்புறம் கும்மி, டேவிஸ் ப்ரோ, அது ஸ்டார் ஃபிளெக்ஸ், டிசிஏ, இந்த மாதிரி எல்லா பிராண்ட் இருக்குது. இன்னும் பிராண்ட் நிறைய இருக்குது நம்மகிட்ட. நம்ம இதுக்கு மேலே மட்டும் காமிச்சிருக்கோம். இன்னும் வேணா நான் மல்டி பிராண்ட் நிறைய இருக்குது நம்மகிட்ட, நிறைய இருக்குது, ஃபுல்லாக இருக்குது. சரிங்களா சார்? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார், நம்மகிட்ட வந்து கார்ட்லெஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே, இதெல்லாம் பேட்டரியில் வர்ற மிஷின்ஸ் எல்லாமே. ட்ரில்லிங் இருக்குது, ஆங்கிள் கிரைண்டர் இருக்குது, ஹேமர் ட்ரில் இருக்குது, செயின்ஸா இருக்குது, அண்ட் எல்லா ஐட்டம் இதெல்லாம் ஃபுல்லுமே பேட்டரியில் வர்ற மிஷின் தான். இம்பாக்ட் ரேஞ்ச் இருக்கு, எல்லாமே இருக்குது. இந்த பேட்டரி பார்த்தீங்கன்னா சார், ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் பேட்டரி, 2 பேட்டரியோட வரும், 1250 வரும். வித் 2 பேட்டரி ஒரு சார்ஜர், 2 பேட்டரி ஒரு சார்ஜரோட வந்துடும் உங்களுக்கு. இதில் இந்த மாதிரி எல்லாம் வந்துடும். பேட்டரி தனியாக வேணால் தனியாக இருக்காங்க, 350 ருபீஸ் வரும். சார்ஜர் வேணும் சார்ஜர் இருக்குது, 150 ருபீஸ் இருக்குது. எல்லாம் தனியாக இதோட ஸ்பேஸ் எல்லாமே இருக்கும். அண்ட் இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட் வரும். இது ஒரு கிட் வரும் சார். என்ன கிட்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரில் பிட் கிட்டோட வந்துடும் உங்களுக்கு. இது அவ்வளோ. இது ஒரு ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா 1500 ருபீஸ்க்கு இது எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே 500 எல்லாமே வந்து கிட்டோட எல்லாமே ஃப்ளெக்சிபிள் சாஃப்ட் எல்லாமே வரும்.
1500.
இது தனியாக என்ன வேணுமோ எல்லாமே நம்மகிட்ட எல்லாமே கிடைக்கும், இது எல்லாமே கிடைக்கும். இதே பிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போஷ் இருக்கு, இந்த மாதிரி மாப்ரோ இருக்கு. மாப்ரோ பார்த்தீங்கன்னா செயின்ஸா, இந்த ஹேண்டி செயின்ஸாம்பாங்க. இந்த வீட்டில் சின்ன சின்ன வேலைங்க, இந்த கிளை கட் பண்ணுறதுக்கு, இந்த வீட்டில் வயசானவங்க இருந்தாங்கன்னா மிஷின் எல்லாம் ஈஸியாக இருக்கும், ஹேண்ட்லிங் ஈஸியாக இருக்குது. போட்டு பண்ணால் சின்ன சின்ன மாதிரிலாம் கட் பண்ணிட்டு போய்க்கலாம்.
எங்கே வேணால் ஈஸியாக தூக்கிட்டு போய்க்கலாம், போர்ட்டபுளாக இருக்கும் இல்லையா?
எங்கேயும் தூக்கிட்டு போய்க்கலாம், எங்கே பேக்கை எங்கேன்னு கொண்டு போய்க்கலாம். நம்ம தோட்டத்தில் ஏதாவது இருந்தா சின்ன சின்ன கிளையில நம்மளே கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஆளு கூப்பிட கண்டிப்பாக கண்டிப்பாக.
கரண்ட் இல்லாத இடங்கள சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம்.
இதுக்கு 2 பேட்டரி வந்து உங்களுக்கு எல்லாமே வந்துடும். அண்ட் அதிலே பார்த்தீங்கன்னா கார்ட்லெஸ் இதில் காம்போ கிட்டும்பாங்க. இது மரம் இருக்கிற மிஷின் இருக்கு, கிளை கட் பண்ணுற மிஷின் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. இந்த ஒரு காம்போ கிட்டு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் ரிஞ்சும்பாங்க, பேட்டரியில் ஓடுறது. இந்த காருக்கு, டூ வீலருக்கு எல்லாம் கழட்டுறது. இந்த மாதிரி போல்ட் நட் ரிஞ்ச், இங்கே சாக்கெட்டு வந்துடும் உங்களுக்கு, ஃப்ரீ வந்துடும். இதில் ஒரு சாக்கெட்டு. இது போல்ட் நட் கழட்டுற மிஷின், ரிஞ்ச் ஐட்டம்ஸ் இது. இதில் பார்த்தீங்கன்னா 4-5 பிராண்ட் இருக்கு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஃபிளெக்ஸ், இது வந்து ஹெவி டியூட்டி மிஷின். இது 1 இயர் வாரண்டியோட வரும். இது பார்த்தீங்கன்னா என்னன்னா சேஸ்லேருந்து எல்லாமே ஹோல்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் சேஸ் ஹோல்ட் பண்ணிக்கலாம், பாடி ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். இது கிட் அப்படியே எல்லாம் வந்துடும். 2 பேட்டரி, சாக்கெட் செட்டு எல்லாமே இதில் வந்துடும் உங்களுக்கு. இது வந்து காம்பேக்ட், இது ஒர்த் இருக்கு உங்களுக்கு மெக்கானிக்கல் எல்லாத்துக்கும்.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது ஒரு காம்போ இம்பாக்டும் இருக்கு, ஆங்கிள் கிரைண்டர் செட் இருக்கு. அப்படியே ஒன்று வாங்கினீங்கன்னா உங்களுக்கு போல்ட்டும் கழட்டிக்கலாம், கிரைண்டிங் மிஷின் பண்ணிக்கலாம். அண்ட் இது டைல் வைப்ரேட்டர்பாங்க. இது இதெல்லாம் கேட்டீங்கன்னா டைல் ஒட்டுறாங்க இல்லையா, டைல் ஒட்டும்போது சுற்றி வச்சு அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் போட்டு போட்டால் டைட் ஆகிடும்
ஸோ உள்ள அந்த பேஸ்டெல்லாம் எல்லா இடத்துலையும் அப்ளை ஆகிடும் இல்லையா?
எல்லாமே, ஒரு கேப்போட ஃபில்லிங் ஆயிரும் எல்லாமே.
சார், உங்களுடைய கம்பெனி பேருங்க, தென் என்ன மாதிரியான ஒர்க்லாம் உங்க கம்பெனியில் பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க எவ்வளவு வருஷமா நீங்க tools வாங்கிட்டு இருக்கீங்க, மெஷின்ஸ் வாங்கிட்டு இருக்கீங்க, எப்படி எல்லாம் சர்வீஸ் இருக்குங்க?
சரி, எங்க கம்பெனி பேர் ஸ்ரீ கவி பில்டிங் டெமாலிசருங்க. Coimbatore-ல நம்பர் 1 கம்பெனிங்க. இந்த கடையில் வந்து நான் நிறைய ஜாமான் வாங்கிட்டு இருக்கேன், மிஷினரிஸ் எல்லாமே வாங்கிட்டு இருக்கேன். பில்டிங் உடைக்கிறது எங்கள் வேலை. பில்டிங் அறுக்கிறது, கோர் கட்டிங் பண்ணி தூக்குறது, பில்டிங்கை லிஃப்ட் பண்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். இங்க வந்து மிஷின்லாம் இங்கே தான் எடுத்துட்டு இருக்கிறோம். சர்வீஸ் எல்லாம் நல்லா இருக்குங்க, உடனே பண்ணி கொடுத்துறாங்க. மிஷின்லாம் தரமா இருக்கு, ரேட்டு கம்மியா இருக்கு.
சார் அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த டெமாலிஷன் ஹேமர். இது 5 kg, 7 kg and 11 kg. இது இத்தனை மாடல் இருக்கு நம்மகிட்ட. இந்த 5 kg பார்த்தா ஸ்டார்டிங் வந்து 2700 இப்போ ஆஃபர் ரேட்ல இருக்கு சார். இது full copper machine, heavy duty machine. இது 5 kg வாங்கும்போது 7 kg போங்க இது, ஓகேங்களா? அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 7 11 மிஷின் இங்கே இருக்குது, நிறைய இருக்கு நம்மகிட்ட. 11 மிஷின் பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லாமே அதே தான். இது கோச்சங்க, பவர் டேக்ஸு, டிசிஏ, டூராவர்ல்டு, மேக் மாலு, சன் சிக்கரு, சன் ஸ்டார் ஃபிளெக்ஸு, எக்ஸலன்டி, இந்த மாதிரி நிறைய பிராண்ட் நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்குங்க. 5 kg இருக்குது, 7 kg இருக்குது, 11 kg இருக்குது. அண்ட் அடுத்து இப்போ இந்த மாதிரி ட்ரில் இம்பாக்ட் எல்லாம் நம்மகிட்ட இருக்குது. இம்பாக்ட் இருக்குது, காங்கிரீட் வைப்ரேட்டர் இருக்குது, எல்லாமே இருக்குது. கிட்டு வேணா கிட்டு இருக்குது, சாதா வேணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்ல வந்து 850 ரூபா தான் போயிட்டு இருக்கு. 39 ட்ரில்லு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. ஒரு 850 ரூபாய்க்கு 39 ட்ரில்லு உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிடும் உங்களுக்கு.
சரிங்க சார், இப்போ இந்த ஹேமர் சொன்னீங்க இல்லையா, இதெல்லாம் என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா 2750 ஸ்டார்டிங் இருக்கு சார். இது 5 kg and 7 kg பார்த்தீங்கன்னா 3000 ஸ்டார்டிங் இருக்கு. இதுக்கு எல்லா பார்ட்ஸ் எல்லாமே இந்தியா மொத்தம் எங்கே போனாலும் கிடைக்கும், சர்வீசபிள் எல்லாமே கிடைச்சிடும் உங்களுக்கு. இங்கே அடுத்து பார்த்தீங்கன்னா சின்ன ஸ்க்ரூ ட்ரில் இருக்கு. இந்த மாதிரி செல்ஃப் ஸ்க்ரூ அடிக்கிறதுக்கும்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 10 கம்பெனி நம்மகிட்ட இருக்கு. இந்த மாதிரி எல்லா பிராண்ட் எல்லாமே நிறைய வச்சிருக்கோம். இந்த மாதிரி 39 ட்ரில் இது இருக்கு. காங்கிரீட் வைப்ரேட்டர் இருக்கு. வைப்ரேட்டரில் பார்த்தீங்கன்னா 5 6 7 மாடல் கம்பெனி நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. வித் எல்லாமே இந்த நீடில் ஒரு கம்பெனி இருக்கு, கோச்சிங் கம்பெனி. இது வந்து ஆஃபர் ரேட்ல போயிட்டு இருக்கு உங்களுக்கு. சீப் ரேட் வித் நீடிலோடய உங்களுக்கு வந்து 1650 வந்துருது. இது இன்னைக்கு ஆஃபர் ரேட் போயிட்டு இருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சார், இந்த மாதிரி பிளேட் ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. பிளேடு வுட்டு கட் பண்றது, மால் கட் பண்றது, இந்த சின்ன சின்ன ஸ்டார் பிட் கட்டுறதுக்கு, சின்ன ட்ரில் பிட் போடுறதுக்கு, ஸ்க்ரூ பிட் போடுறாங்க, ஸ்டார் மைனஸ் பிட் இதுல இருந்து எல்லாமே, மார்பிள்ல ஹோல்ஸ் பண்ற கோர் பிட்ல இருந்து எல்லாமே இருக்கு. மார்பிள் கட் பண்ற பிளேடு, காங்கிரீட் கட் பண்ற பிளேடு, இது மார்பிள் கட் பண்ற blade and hot air guns எல்லாமே இத்தனை பிராண்ட் இருக்கு நம்மகிட்ட வெரைட்டிஸ்ல எல்லாமே. ஹாட் ஏர் கன், ஹாட் ஏர் கன்னா ஸ்டிக்கரிங் பண்றது, இந்த காருக்கு இந்த பைக்ல ஸ்டிக்கரிங் பண்ணுவாங்கல்ல, அந்த இது பண்றது எல்லாமே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோச்சங் பிராண்ட் இருக்கு நம்மகிட்ட. வைப்ரேட்டரு, வால் இது machine and crush company brand, German brand சொன்னீங்களா சார், அதை பார்த்தீங்கன்னா cutter, blower, drill, grinding machine எல்லாமே இதெல்லாம் 1 இயர் வாரண்டி ஐட்டம். எல்லாமே வாரண்டி ஐட்டம் தான். பக்கா குவாலிட்டி இருக்கும் உங்களுக்கு. எதாவது கம்பெனி போஷோட லைஃப் நல்லா இருக்கும் மிஷின். இது ஜெர்மன் கம்பெனி எல்லாமே வித் சொல்லி கொடுத்துருவாங்க. 1 இயர் வாரண்டி அதில் எழுதியிருப்பாங்க உங்களுக்கு. மிஷினில் பார்த்தீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும், நல்லா ஹெவியாகவும் இருக்கும்.
காங்கிரீட்லையும் போட்டுக்கலாம், நீங்கள் செங்கல் சோத்துலையும் போட்டுக்கலாம். ஹெவியாக இருக்கும் மிஷின் இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ஐட்டம்ஸ் எல்லாம் நொமேட்டிக் ஐட்டம்ஸ் நம்ம இருக்கு, எல்லாமே இருக்கு. அண்ட் இன்னொரு பிராண்ட் டிசிஏ பிராண்ட்ல A to Z எல்லா பிராண்ட் நம்ம பண்றோம். டிசிஏ பிராண்ட்ல A to Z எல்லாமே இருக்கு. டிசிஏ இருக்கு, டாங்தெங் இருக்கு, மால் இருக்கு, ஸ்டார் ஃபிளக்ஸ் இருக்கு. அண்ட் அடுத்து நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வெல்டிங் மிஷின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா வெல்டிங் நம்ம இருக்கு. 200, 250, 300, single phase, 3 phase, அந்த மாதிரி எல்லா மாடலும் இருக்கு. கேஸ்லெஸ் மிக் இருக்கு நம்மகிட்ட. 200 amps, 250 gasless MIG. அதாவது இப்போ வந்து லேட்டஸ்ட் கொடுத்துருக்காங்க, கேஸ் இல்லாம அடிக்கிற மாதிரி மிக் வெல்டிங் மிஷின் அந்த மாதிரி வந்திருக்கு இப்போ லேட்டஸ்டா. இது பார்த்தீங்கன்னா கார் பாலிஷர் மிஷின் சார். இது கார் பாலிஷர் மிஷின். இது இதுல வித் பார்த்தீங்கன்னா மிஷினு, பேடு, ஹேண்டிலு எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இது வந்து கார் பாலிஷ் பண்ணி மிரர் பாலிஷ் எல்லாம் பண்ணிக்கலாம். அந்த மிஷின்ஸ் ஒரு அசோசியேஷன் பிட் எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. எல்லா பிட்டும் drill bit, breakage bit, 11, 5 kg, 7 kg bit அந்த மாதிரி பிட் எல்லாம் இருக்கு. அண்ட் SDS drill bit எல்லா சைஸும் நம்மகிட்ட இருக்குது சார். 6 ஆம் வந்து 26, 30 வரைக்கும் எல்லா சைஸும் நம்மகிட்ட எல்லாமே அவைலபிள் ரெடியாக இருக்கும். எல்லா லாங் சைஸ் ஷார்ட் சைஸ் எல்லாமே ரெடியாக இருக்கும். ஹேண்ட் டூல் பிராண்ட் பார்த்தீங்கன்னா சார், நம்ம ஸ்டான்லி பிராண்டு நம்மகிட்ட இருக்கு சார். எல்லாமே டப்பையா பண்ணுறோம், ஸ்டான்லி பண்ணுறோம், டீனஸ் பண்ணுறோம். இந்த மூணு ஐட்டம் எல்லாம் பண்ணுறோம். இது பிராண்ட் ISI brand எல்லாம் பக்கம் குவாலிட்டியாக இருக்குது எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே இருக்குது ஹேண்ட் tools.
இது ஃபுல்லாக ஹேண்ட் tools இருக்குங்களா?
இது ஃபுல்லாக ஹேண்ட் tools ஸ்டான்லி பிராண்ட் இது.
ஓகே.
ஒன்லி ஸ்டான்லி பிராண்ட் மட்டும் இது இங்கே இருக்கிறது. பேக்கி மேலே வச்சிருக்கேன், டப்பாயில வச்சிருக்கேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா sir dent puller, electrical dent puller மிஷின்பாங்க. இந்த வண்டியில அடிபட்டுச்சுன்னா டென்ட் வந்து கட்டுறதுக்கு இந்த எலக்ட்ரிக்கல் டென்ட் புலர்பாங்க செட் இது.
டென்ட் எடுக்கிறதுக்கு.
டென்ட் எடுக்கிறதுக்கு எலக்ட்ரிக்கல்ல ஹெவி. அண்ட் இது பார்த்தீங்கன்னா pressure washer, heavy duty pressure. இந்த பில்டிங் க்ளீன் பண்ணுறதுக்கு, மதில் க்ளீன் பண்ணுறதுக்குலாம் வாங்கிட்டு போவாங்க. வாடகை வரவங்க நிறைய கொண்டு போவாங்க இந்த மிஷின் தான். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வெல்டிங் மிஷின். இது பார்த்தீங்கன்னா generator with welding. Welding machine வந்து வாங்க வேண்டியதில்லை, இந்த ஜென்ரேட்டர் வச்சு நீங்கள் வெல்டிங் பண்ணிக்கலாம். நீங்கள் 2 in 1 purpose.
2 in 1 purpose.
Output எடுத்துக்கலாம் நீங்கள் வெல்டிங் மிஷினுக்கு. இல்லை இன்பில்ட் அப்படியே இருக்கும். போனால்
Generator cum welder machine.
Welding, ஜென்ரேட்டருக்கும் welding அப்படிதான்.
Okay.
And இது பார்த்தீங்கன்னா இது கன்ஸ்ட்ரக்ஷன் லிஃப்டிங் மிஷின். இது கன்ஸ்ட்ரக்ஷன் லிஃப்டிங் மிஷின். இதெல்லாம் செட்டோட வந்து உங்களுக்கு மோட்ரு, ஸ்டாண்டு, செயின், அந்த வீல் பேரோட. ரொம்ப தண்ணி மோட்டரும் பண்ணுறோம் நம்ம. Water motor 1 HP, half HP, 1.5 HP எல்லாம் பண்ணுறோம். அண்ட் கட்டா மிஷின் இந்த பிராண்ட் இருக்கு, பவர் டேக்ஸ் இருக்கு, போஸ் இருக்கு, நம்ம எல்லாம் பண்ணுறோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார் ஜென்ரேட்டர் இருக்கு நம்மகிட்ட. ஜென்ரேட்டர் பார்த்தீங்கன்னா 3 kV, 5 kV, 7 kV அந்த மாதிரி எல்லா பிராண்டுக்கு. பார்த்தீங்கன்னா ஸ்டார் டையூ இருக்கு, ஸ்டார் கட் இருக்கு, அல்ஃபா இருக்கு, ஸ்டார் கட்ல இருக்கு. இந்த மாதிரி பவர் ஹப்னு ஒரு பிராண்ட் இருக்கு. இதுல 3 kV, 5 kV, 7 kV, 10 kV இதெல்லாமே 10 கேவில பார்த்தீங்கன்னா சிங்கிள் அண்ட் 3 ஃபேஸ் வரும். சிங்கிள் அண்ட் 3 ஃபேஸ்ல வரும். இந்த மாதிரி 10 கேவில இந்த மாதிரி இந்த பிராண்ட் சொல்றோம். அப்போ இந்த கார் வாஷ் பார்த்தீங்கன்னா சார் ஃபோம் க்ளீன் பண்றோம் நாங்கள். இது வந்து ஒரு லிட்டருக்கு 50 ml போட்டு படிச்சீங்கன்னா கார் பளிச்சுன்னு ஆயிரும். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோர் கட்டிங் மிஷின் நம்ம இருக்கு எல்லாமே. இது 8 இன்ச்சஸ், 10 இன்ச்சஸ் வரைக்கும் போடுற மாதிரி ரெண்டுமே இருக்கு. 6 இன்ச் இருக்கு. ஹேண்ட்ல பண்ற 3 இன்ச்சும் அதுவும் நம்ம ரெடி ஸ்டாக் இருக்கு. அப்புறம் அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பெஞ்ச் கிரைண்டர் இருக்கு. அப்புறம் நுமாட்டிக்ல ஸ்டாப்லர் அண்ட் நெய்லர் அந்த மாதிரி இந்த ஐட்டமும் பண்றோம். ஸ்பேர்ஸும் பண்றோம், சர்வீஸும் பண்றோம், நெயிலும் பண்றோம், பின்னும் பண்றோம், நாங்கள் எல்லாம் பண்றோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார் இது ஆகர் மிஷின், பெட்ரோலில் போகிற ஆகர் மிஷின். இது ஆகர் மிஷின் கேட்டீங்கன்னா அந்த குழி தோண்டி வைப்பாங்க.
பெட்ரோல் வந்து நம்ம கடப்பாச்சு தோன்ற அவசியமே கிடையாது. இந்த குழி பெட்ரோல் வந்து ஆகர் மிஷின் பிட் போட்டிங்கன்னா அப்படியே எடுத்துக்கலாம். அண்ட் இது ஸ்டார்டிங் ரேட் பண்ணால் உங்களுக்கு 8500 வித் பிட்டோட வந்துடும்.
இதோட ப்ரைஸுங்க சார், இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸுங்க?
ஒரு பிட்டு வந்துடும், ஒரு பிட்டு வந்துடும் அது கூட.
ஓகே ஓகே ஓகே.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா மீட்டர் சா. இல்லை இந்த பிராண்டில் வந்து இது இருக்குது, டார்கெட் இருக்குது, ரெண்டு மூணு பிராண்ட் இருக்குங்கிட்ட. அண்ட் இது வந்து மீட்டர் சா. மீட்டர் அலுமினியம் டிகிரி கட் பண்ணுற மிஷின். இந்த யூபிவிசி டோரு, அந்த காரெல்லாம் கட் பண்ணுற மிஷின் இது எல்லாமே.
ஆஹா.
இதில் 10 இன்ச்சு, 12 இன்ச்சு. இது 10 இன்ச்சு ஸ்லைடிங் டைப். இது ஸ்லைடிங் டைப்பும்பாங்க. இது மூவபிள் ஆகும், இப்படி இப்படி மூவபிள் ஆகும்.
ம்.
இது லேட்டஸ்ட் மாடல் மூவபிள் ஆகும். அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சார் உங்களுக்கு டில்டிங் மாடல் இதுதான். பட் இது டில்டிங் மட்டும் தான் ஆகும், மூவபிள் ஆகாது, மூவபிள் ஆகாது.
மூவபிள் ஆகாது. ஓகே Okay okay.
இந்த மாடல் இருக்கு.
ரெண்டு மாடல் இருக்குது இதில்.
ஆமாம். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஸ்லாப் கட்டரும்பாங்க. இது இந்த புல்லட் வந்து ஸ்லாப் கட்டர். ஸ்லாப் கட்டர்னா பெரிய காங்கிரீட் கட் பண்ணலாம். 16 இன்ச் பேடு போட்டு பெரிய ஸ்லாப் கட் பண்ணலாம். அது கம்பி இருந்தாலும், கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பி வந்தாலும் கட் பண்ணிட்டு போயிடும் மிஷின் போயிடும்.
கட் பண்ணிக்கலாம்.
அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கேரட் tools, இந்த மாதிரி ஜாக்கி ஐட்டம்ஸ், பாட்டில் ஜாக்கி, ஜாக்கியோட கிட்டுங்க, ட்ராலி ஜாக்கோட கிட்டுங்க எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. இந்த மாதிரி பாட்டில் ஜாக்கி, ஜாக்கி ஸ்டாண்டு, இந்த pilot spray gun, unique spray கன்னு, பெயிண்டிங் அடிக்கிற பர்பஸ் எல்லாமே இது வச்சிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் ரிஞ்ச் இருக்கு. ஏர்ல போல்ட் நட் கழட்டுற மிஷின் இருக்கு நம்மகிட்ட. ஏர்ல நியூமேட்டிக் கட்டுற போல்ட் நட் கழட்டுற மாதிரி மிஷின். இதில் பார்த்தீங்கன்னா ரோட்டா வேட்டருக்குன்னு சொல்லி சின்னதாக வரும், மினி வேட்ரு. அதே மாதிரி இருக்கும். கேஷ் பெட் எல்லாமே இருக்கு நம்மகிட்ட. அந்த யூனிக்ல கார் வாஷர் கன் இருக்கு. அந்த டைகிரைண்டர், நுமாட்டிக் டைகிரைண்டர் இருப்பாங்க இருக்கு. நுமாட்டிக் டைகிரைண்டர், இதுவும் டைகிரைண்டர் இந்த பிராண்டு. நம்ம இதெல்லாம் நுமாட்டிக் ஐட்டம்ஸ். அப்படி வந்து என்ன சார், இங்கே நுமாட்டிக் சாண்டர் இருக்கு. இந்த கார் பாலிசி நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து ஏர்ல ஓடுறது வித் இந்த ஓசி கீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு கம்பல்சரி வந்து எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். கம்ப்ரஸர் இருந்தால் போதும், அதில் ஓட்டி.
அண்ட் இது ஏர் கம்பல்சரி, இது அதுக்கு யூஸ் பண்ணுற கம்பல்சரி இருக்குது. 30 லிட்டரு, 50 லிட்டரு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அண்ட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இம்பாக்ட் கல்டர், போல்ட் நட் கல்டர் சாக்கெட்ஸுங்க. இந்த பெரிய பெரிய வண்டிக்கு தான் இந்த மாதிரி சாக்கெட் இருக்குல்ல, 1 இன்ச்சில் இதுக்கு மாட்டுறது சாக்கெட்டு தனியாக வந்துடும் உங்களுக்கு எல்லாமே.
Okay okay. இந்த லாரி, டிராக்டர் இந்த மாதிரி பெரிய பெரிய வெஹிக்கிள்ஸ் கழட்டுறதுக்கு.
இதெல்லாம் லாரி, பஸ்ஸு எல்லாமே, டிராக்டர் எல்லாமே கல்டர், பெரிய கல்டர் இருக்குது.
ஓகே.
சேஃப்டி ஷூஸ் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது. And welding items, cutting torch, non return valve, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் நம்மகிட்ட இருக்குது. செட் எல்லாம் முடியும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா hand tools, T spanners items எல்லாமே, டி ஸ்பேனர்ஸ் எல்லா சைஸ் இருக்கும். அண்ட் செயின்ஸோட செயின் இது. இதில் வந்து மரம் இருக்கிற மிஷினோட செயின், Chain Spares, accessories எல்லாமே, ஸ்க்ரூ டிரைவர்லேருந்து ஃபைவ்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சார்.
மரம் இருக்கிற மிஷினோடது. okay.
எல்லாமே ஸ்பிட் லெவலு. ஸ்பிட் லெவல் பார்த்தீங்கன்னா ஒரு அடியிலேருந்து 2 அடி 3 அடி எல்லாமே ரெடியாக இருக்குது நம்மகிட்ட.
ஓ, இந்த லெவலிங் பார்ப்பாங்க.
லெவலிங் பார்க்குறது. ஆமாம், அது பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட.
ஓகே ஓகே. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குங்க. என்ன ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குங்க?
இது பார்த்தீங்கன்னா சார் 95லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு.
வெறும் 95 ரூபாலேருந்து ஸ்டார்டிங்.
95 வந்து ஒரு அடி ஸ்பிட்டில் ஒரு 95 ஸ்டார்டிங் இருக்குது. அதில் குவாலிட்டி வைஸ் மாறுமோ நல்லா மாறும். இது டெக்ஸ்டர் கன்னும்பாங்க. அந்த சுண்ணாம்பு வேலை செய்யறவங்களுக்கு டெக்ஸ்டர் கன் யூஸ் ஆகுது, இந்த மாதிரி ஆகும்.
ம்.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஆயில் ஸ்ப்ரே கன். இது ஆயில் ஸ்ப்ரேனா வண்டி சேசிங் கீழே அடிக்கிறதுக்காக சர்வீஸ் சென்டரில் வச்சிருப்பாங்க, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே ஓகே.
இதுவும் அதே மாதிரி டெக்ஸ்டர் கன் தான் இதுவும். சூப்பர் கன்னும்பாங்க, ரெண்டும் ஒன்று தான், மாடல் வேறு. இது tools box, PVC box, metal box இதெல்லாம் இருக்குது நம்மகிட்ட. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் tools இல் பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டும் இருக்குது நம்மகிட்ட. ஓம் இருக்குது, ஓகே இருக்குது, இது ஓம் இருக்குது, டப்பாரியா இருக்குது, டீனஸ் இருக்குது. டீனஸ் ஐட்டம் ஃபுல்லாக இங்கே இருக்குது நம்மகிட்ட எல்லாமே. கீழே டப்பாரியா பார்த்தோம், ஸ்டான்லி பார்த்தோம், இங்கே இருக்கிறது டீனஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே. இது சி கிளாம்பும்பாங்க. இந்த டைல்ஸ்லாம் செட் பண்ணுற சி கிளாம்ப்ஸ் இருந்து 2 இன்ச்லேருந்து இந்த 12 இன்ச் வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. எல்லாமே ரெடி ஸ்டாக்ல இருந்து இருக்கும். அண்ட் அப்படியே வந்தீங்கன்னா இதெல்லாம் ஹேமர் சுத்திய எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது. நான் கார்பெண்டருக்கு, மார்பிள் யூஸ் பண்ணுறவங்களுக்கு, அலுமினியம் ஃபீடிங் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும்.
ஸோ எல்லா டைப்லேயும் வச்சுருக்கீங்க.
எல்லா டைப்லையும் வச்சிருக்கேன் சார். ஹேண்ட் பிளானரும்பாங்க, இது கார்பெண்டருக்கு யூஸ் ஆகுது ஹேண்ட் பிளானர்ஸ் இதெல்லாம். இப்போ ஜாக் பிளானரும்பாங்க, அது கையில் தைப்பாங்க. கரண்ட் இல்லாதப்போ சின்ன சின்ன வரைக்கும் எதுவும் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேபர் ரிஞ்சும்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஏரில் ஓடுறது அதே வந்து கையில் பண்ணுற மாதிரி வரும். மேனுவலாக லாரியோட போல்ட் நட்டு இதிலே கழட்டிக்கலாம் நீங்கள்.
ஓ,
மேனுவல் இதிலே கழட்டிக்கலாம்.
இதிலே காட்டலாம்.
இந்த மாதிரி இருக்குது. அப்புறம் பைப் ரிஞ்ச் இருக்குது. இது drill vice, garden scissors, chain wrench, இந்த மாதிரி எல்லாம் மல்டிபிள் எல்லாமே டை செட் இருக்குது. பைப் மரம் போடுற டை செட் இருக்குது நம்மகிட்ட. இது மேனுவல் இருக்குது, ரேச்சட் டைப்பும் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் tools இந்த மாதிரி puller, two wheeler puller items இருக்குது. சாக்கெட் செட் இருக்குது. நம்ம சாக்கெட் செட் சின்னது பெருசு எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ரேட்டில் நீங்கள் ஸ்டார்டிங் என்ன 750 ஸ்டார்டிங் இருக்குது உங்களுக்கு. 750 ஸ்டார்டிங் இருக்குது. அதே பிராண்ட் கிங்டோனி போயிட்டீங்கன்னா அந்த மாதிரி அதுவும் இருக்குது. 2400 இருக்குது ஆஃபர் ரேட்டில். அதே மாதிரி இன்னொரு பிராண்ட் போட்டீங்கன்னா 900 ருபீஸில் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மவுண்ட் பஞ்ச் ஸ்டோன் செட்டும்பாங்க. இந்த ஸ்க்ரூ பிட்ஸு, இது welding items, welding holder. Welding ஹோல்டரில் 10 மாடல் இருக்குது நம்மகிட்ட. எல்லா மாடலும் வெல்டிங் ஹோல்டரில் 10 மாடல் இருக்குது நம்மகிட்ட. அண்ட் வயர் ப்ரஷ்ம்பாங்க, இது இந்த பீன் பண்ணுறது வயர் ப்ரஷ் அந்த மாதிரி அது இருக்குது. And SS item soap, stainless ஸ்டீலுக்கு வந்து பாலிஷ் பண்ணுறது சோப் பண்ணுவாங்க. அது இது வந்து பாத்திரத்தை பேர் எழுதுற மிஷின், என்கிரேவிங் மிஷின்பாங்க. இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரத்தில் பேர் எழுதுவாங்க. அப்புறம் ட்ரை ஸ்கொயர், அந்த இது பார்க்குறது ஸ்கொயர் லெவல் பார்க்குறது, ஸ்கொயர் பார்க்குறதுக்கு. அண்ட் இது பார்த்தீங்கன்னா கிளாஸ் கட்டுரும்பாங்க. இது கண்ணாடி கட் பண்ணுற கிளாஸ் கட்ரு. அண்ட் இதில் ரூட்டர் பிட்ஸு. அண்ட் இது வந்து டிசிடி ஹோல்சா பிட்டு. இதில் ஹோல்சா பிட்டுக்கு இதெல்லாம். இது வந்து சைஸ் எல்லா சைஸும் இருக்குது. 50 mm 60 mm எல்லாமே ரெடியாக இருக்குது. And flat bit set, oil can, இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேக்கம் கிளீன் ஐட்டம் இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா 25, 35, 50 வந்து எல்லாமே. இது triple motor, single motor, double motor எல்லாமே இருக்குது. வீட்டு யூஸுக்கு வந்து இண்டஸ்ட்ரி யூஸ் வரைக்கும் எல்லாமே பண்ணிக்கலாம். நீங்கள் பெரிய பெரிய ட்ரிபிள் மோட்டரில் ஹெவி டியூட்டி மிஷின் நம்மகிட்ட இருக்கு எல்லாமே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, அது சின்னதாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அது இண்டஸ்ட்ரி யூஸ் பண்ணுற மாதிரி வரும். அண்ட் கார் வாஷஸ் பாருங்க, எத்தனை அதான் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி வரும்.
இந்த சைஸில் வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணலாம்.
இது பார்த்தீங்கன்னா கார் வாஷஸ், ஃபுல்லாக கார் வாஷஸ் இந்த மாடல் எல்லாமே.
சரிங்க. இப்போ கார் வாஷஸ் வந்து கேஜ் இருக்கும் இல்லையா? இந்த கேஜ்லேருந்து இருக்கும் இல்லையா?
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா சார் வாட்ஸ் பார்த்தீங்கன்னா 1500 வாட்ஸு, 180 பார் ப்ரெஷரில் இருக்குது.
பார். ஆ, ஓகே.
அந்த மாதிரி வேணும் பவர் பாயிண்ட்டுக்கு புல் பாயிண்ட் எடுத்தீங்கன்னா இப்போ ஆஃபர் ரேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போய் 3300 ருபீஸ் இப்போ ஆஃபர் ரேட்டு.
சரி சரிங்க.
இனி இதோட கம்மி ரேட்லேயே வர சான்ஸ் இருக்குது. மேபி வரும், கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வரும். அப்புறம் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கார் வாஷஸ் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பேட்டரியில் வர கார் வாஷஸ் சார். இது கார் வாஷர் தான், பேட்டரியில் வர்றது.
ஓ, சரி சரிங்க.
ஆமாம், ஹேண்டி டைப்பு. நம்ம எங்கே வேணால் ட்ராவலிங் பண்ணும்போது எங்கே வேணால் கொண்டு போய்க்கலாம். நம்ம எங்கே வேணால் யூஸ் பண்ணால் கை வேணால் பண்ணிக்கலாம். அப்படியே சார்ஜ் பண்ணிங்கன்னா ஈஸியாக அடிக்கலாம்.
வாஷ் பண்ணலாம்.
கண்டிப்பாக வாஷ் ஆகும்.
ஓகே ஓகே
இதில் அது ட்ராலி டைப் கார் வாஷர் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதிரி ஹெவி டியூட்டி
ஓகே. சின்னதாக ஒரு சர்வீஸ் ஸ்டேஷன் வைக்கணும்னா வைக்கலாம்.
வைக்கலாம், கண்டிப்பாக வைக்கலாம். மொபைல் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்லெஸ் ஸ்ப்ரே. இது வந்து ஸ்ப்ரேயரும்பாங்க, மருந்தடிக்கிற மிஷின் இது எல்லாமே.
ஓகே ஓகேங்க.
எல்லாம் அக்ரிக்கு வந்து யூஸ் ஆகுது மருந்து அடிக்கிற மிஷின் எல்லாமே. நெக்ஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா glass suction cup single 2 3 எல்லாமே இருக்கு நம்மகிட்ட எல்லாமே. இதே மாதிரி இது ஆக்ஸா ஃப்ரேமு, ஹேண்ட்ஸா, இது ஹேண்ட்ஸா, இது கார் பாலிஷரோட ஸ்பாஞ்சுங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு நம்மகிட்ட.
ம்
அப்புறம் இது ஷிதன்னு கேட்டிங்கன்னா அந்த ஆட்டுக்கு முடி எடுப்பாங்க இல்லையா, ஷிப்பு, அதோட மிஷின் இது.
ம் ம்.
இது 2 வெரைட்டிஸ் இருக்குது. இது ஒரு டைப் இருக்குது, இன்னொரு டைப் பெரிய டைப் இருக்குது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சார், இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் பம்பும்பாங்க, பெட்ரோல் வர பம்பு. இது இந்த தண்ணியில் எடுத்து வெளியே இருக்கு. 2 இன்ச்சு 3 இன்ச்சு அந்த மாதிரி இந்த மாதிரி 4 பிராண்ட் இருக்கு நம்மகிட்ட எல்லாம். பிஎஸ்சி பவர் பிரைமேக்ஸ் தோட்டத்தாளிங்கன்னா எடுத்து வெளியே தள்ளி விட்டுருவாங்க.
தோட்டத்தில் தண்ணி அதிகமாக இருந்தால் வெளியே
இதில் பெட்ரோல் போட்டு ஜென்ரேட்டருக்கு இதுதான் ஜென்ரேட்டர் அட்டாச் பண்ண மாதிரி தான். பெட்ரோல் ஊற்றினா போதும், அதை அப்படியே எடுத்து வெளியே போட்டுரும்.
வெளியே இது பண்ணும்.
இது ட்ரிம்மர் மிஷின், எஜ்ஜி ட்ரிம்மர்ம்பாங்க. இந்த கார்டன் சின்ன சின்ன ட்ரிம் பண்ணிருக்காங்க. அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது அக்ரிகல்ச்சர் வாட்டி எல்லாமே. இது ஆகர் மிஷின், அந்த ஃபோட்டோவில் பார்த்து மிஷின் அப்படியே செட் பண்ணி வச்சிருக்கோம். இதை சும்மா தோட்டத்துக்கு போடுற மாதிரி. இது பிரஷ் கட்டரும்பாங்க. பிரஷ் கட்டர் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல்ல வரும், கரண்ட்ல ஓடுறது.
ம்.
பெட்ரோலில் வருது, இது கரண்ட்ல வரும், பெட்ரோல் வருது இங்கே இருக்கு. அப்போ இது பார்த்தீங்கன்னா செயின்சா மிஷின்ஸ் எல்லாம் பெட்ரோல் வர்றது எல்லாம் டோட்டல் A to Z எல்லா பிராண்ட் நம்மகிட்ட இருக்கு. பெட்ரோல் செயின்ஸா இருக்கு. அண்ட் புல்லட் கட்டிங் மிஷின்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐட்டம்ஸ் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் வுட் ஒர்க்கிங் ஐட்டம்ஸ் எல்லாமே, blade, cutting and flap wheel, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ், டிஸ்க் பேப்பர், இந்த உட்கு தேய்க்கிற பேப்பருங்க, அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. எல்லாம் இருக்கும். இந்த பேடு, இந்த வெல்க்ரோ பேப்பர், ஒட்டடை paper, 7 inch paper, and brush கட்டோட accessories எல்லாம் இது எல்லாமே. ஸ்பேர்ஸ் வரும், பேடு வரும், இந்த மாதிரி எல்லாம் வந்துடும். ப்ரஷ் கட்டில் பார்த்தீங்கன்னா 4-5 மாடல் இருக்கு. 2 ஸ்டோக்கு, 4 ஸ்டோக்கு, இந்த மாதிரி நிறைய பிராண்ட் இருக்கு. பேக் பேக் டைப் இருக்கு, சாதா டைப் இருக்கு, எல்லாமே இருக்கு. இல்லை 4 ஸ்டோக் வந்து புல்லட் 4 ஸ்டோக் இருக்கு, 2 ஸ்டோக் இருக்கு. அண்ட் இந்த மாதிரி tools எல்லாமே நம்மகிட்ட இருக்கு சார். இந்த கோர் கட்டிங் பிட்லேருந்து எல்லாமே நம்மகிட்ட இருக்கு. கார் வாஷர் ஹோஸு, அதோட அசசரிஸ், கன்னு கின்னு எல்லாமே நம்ம எல்லாம் பண்ணுறோம். இது வந்தீங்கன்னா, இங்கே வந்தீங்கன்னா A to Z எல்லாமே நாங்களே கொடுத்துருவோம். சீப்பர் ரேட்ல இருக்குது, காஸ்ட்லி ரேட்ல இருக்குது, பிராண்ட் இருக்குது, நான் பிராண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பிராண்ட் நம்மகிட்ட எல்லாமே பண்ணுறோம். நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் மிஷின் கொடுத்துருவோம்.
சரிங்க சார்.
ஃபியூச்சரில்
இதுக்கு நாங்கள் ஸ்பேர்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குடோனில் இருக்கிறதா சொல்லியிருந்தீங்க இல்லையா?
ஆமாம், குடோன்ல ஆமாம், அது தனி ஸ்பேர் டிபார்ட்மெண்ட் தனியாக வச்சுருக்கோம்.
சரிங்க.
அது அப்படியே ஆமாம், அது ஷோரூம் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகேங்க.
அது அப்படியே அது எடுத்து வந்து.